வணக்கம் மக்களே. மின்சார வாகனத்துறை ஒரு மிகப்பெரிய துறையாக எல்லாராலையும் பார்க்கப்படுது. மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புகளை கொடுக்க போகுது. இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய துறையாக மின்சார வாகனத்துறை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஆராய்ச்சி கட்டுகளும் முன்னணி அரசியல் வல்லுநர்களுமே பொருளாதார நிபுணர்களுமே அதை சொல்லிட்டு வராங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த மின்சார வாகனத்துறையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தால் மிகப்பெரிய ஒரு எதிர்மறையான சிந்தனை வந்து போயிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து பணி நீக்கங்கள் நடைபெறுது, அதாவது வேலை இழப்புகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. மேலும் பூனேவை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய TORK MOTORS அப்படிங்கிற அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தற்போது மரணப்படுக்கையில் இருக்கு. அதாவது அந்த நிறுவனத்துக்கு மிகப்பெரிய நிதி சிக்கல் இருக்கு. கடந்த டிசம்பர்ல இருந்து அந்த நிறுவனத்தால் தன்னுடைய டீலர்களுக்கு தொடர்ச்சியாக வாகனங்களை சப்ளை செய்ய முடியவில்லை. மேலும் வாகனம் சப்ளை பண்ண வாகனங்கள்ல மிகப்பெரிய அளவில் புகார்கள் வருது. வாரண்டி கிளைம்ஸ் அந்த நிறுவனத்தால் கொடுக்க முடியல. இதனால டீலர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உள்ளாயிருக்காங்க. வாடிக்கையாளர்களுடைய புலம்பல் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில அந்த டார்க் மோட்டார்ஸ்ல முதலீடு செய்து கொடுக்கிற பாரத் ஃபோர்ஜ் நிறுவனத்துடைய துணை நிறுவனமான கல்யாண நிறுவனம், நாங்கள் இந்த நிறுவனத்தில் செய்துள்ள முதலீடுகளை வந்து திரும்ப பெற போறோம், மேற்கொண்டு இந்த நிறுவனத்தில் நாங்கள் வந்து முதலீடு செய்ய போவதில்லை, மேலும் இந்த நிறுவனத்தை எவ்வளவு சீக்கிரம் மூடலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு அதிரடியான அதிர்ச்சி கலந்த அறிவிப்பை அதனுடைய டீலர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் சொல்லியிருக்கு. ஸோ இந்த டார்க் மோட்டார்ஸ்ல என்ன நடக்குது, மின்சார வாகனத்துறையில என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மின்சார வாகனத்துறை அதாவது ஒரு மாற்று எரிபொருள், அதாவது தற்போது இருக்கக்கூடிய பெட்ரோல் டீசல் இதுக்குள்ள ஒரு மாற்று எரிபொருள் வாகனம். ஸோ இந்த வாகனத்தால் சுற்றுச்சூழல் மாசு கிடையாது, ஒலி மாசு கிடையாது, மக்களுக்கு ஒரு அமைதியான வாகனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து ஊக்குவித்தது. அதற்கு ஃபேம் டூ அப்படின்னு ஒரு சப்சிடிலாம் கொடுத்தாங்க. ஸோ இப்பேற்பட்ட நிலையில இந்தியாவில் புற்றீசல் போல் சொல்ல போனால் அந்த வார்த்தையை தான் குடிசை தொழில் போல் இந்தியாவில் வந்து அந்த மின்சார இருசக்கர வாகனங்கள் மற்றும் லோடு வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் நிறைய அளவில் துவங்கப்பட்டது. பல்வேறு நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சைனால இருந்து கிட்ட வாங்கிட்டு வந்து குடிசை தொழில் மாதிரி நம்ம ஊரில் அசம்பிள் பண்ணி விற்க ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த தொழில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு குடிசை தொழில் மாதிரி ஆனது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே இந்த தொழிலில் இறங்க ஆரம்பித்தாங்க. ஸோ ஏன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டை நம்ம கைப்பற்ற போகிறோம். எத்தனை இருசக்கர வாகனங்கள் பெட்ரோல் இயங்குது, எத்தனை மூன்று சக்கர வாகனங்கள் லோடு ஆட்டோக்கள், அதெல்லாம் நம்ம மாற்றிடலாம். ஸோ அவ்வளோ வாகனங்களும் வந்து உடனடியாக வந்து மின்சார வாகனங்களுக்காக மாறும். ஸோ அதனால் நம்ம பெரிய அளவில் கல்லா கட்டலாம் அப்படின்னு தான் இந்த நிறுவனங்கள்லாம் நினைச்சாங்க. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூனேவை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த TORK MOTORS இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கபில் ஷெல்கே அப்படிங்கிறதால கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டு இந்த நிறுவனம் கொடுத்த பில்டப் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பெரிய வாகனத்தை தயாரிக்க போகிறோம், ஒரு மோட்டார் சைக்கிள், எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளை தயாரிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்து அந்த ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்லி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் தான் இருந்தது. ஸோ மின்சார வாகன ஸ்கூட்டர்கள் தான் இருந்தது. ஸோ அந்த நிறுவனம் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு எலக்ட்ரிக் பைக்கை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த பைக்குடைய ஸ்கெட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய யமஹா எஃப்சி மாதிரியே இருந்தது. ஸோ அது வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. ஸோ இந்த வாகனம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஐகானிக், ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சந்தையில் பேசினாங்க. மார்க்கெட் டாக்ஸ் அப்படி தான் இருந்தது. ஆனால் ரொம்ப லேட்டாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இந்த வாகனத்தை கொச்சியில் வந்து முதல் முறையாக அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து இந்த வாகனம் வந்து கம்பெனி வந்து ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறு வருடம் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான ஆராய்ச்சி பணிகள், அதை தயாரிப்பதற்குண்டான வேலைகள்ல தான் இருந்தாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து டீலர் அப்பாயின்மெண்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய பிரச்சனையை அந்த கம்பெனி வந்து ஃபேஸ் பண்ணாது. இந்த வாகனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லான்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூனே, கொச்சி, ஹைதராபாத், மும்பை, டெல்லி, சென்னை போன்ற நகரங்களில் இதற்குண்டான டீலர்கள்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த நிறுவனத்தால் அவங்க டீலர்களுக்கு வந்து வாகனங்களை சப்ளை செய்ய முடியல. ஸோ இது அந்த டீலர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா இவன் வண்டி கொடுப்பான்னு தான் அவன் கடையை திறந்து வச்சிருக்கான், வண்டி வரல அப்படின்னா பிரச்சனை ஆயிரும். மேலும் ஸ்பேர் பார்ட்ஸ் இஷ்யூ, சார்ஜரில் இஷ்யூ, பேட்டரியில் இஷ்யூ வரும்போது அதற்குண்டான வாரண்டிகளை வந்து இந்த நிறுவனங்கள் செய்து கொடுக்கணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். இந்த வாரண்டி கிளைம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் இஷ்யூலாம் ஹேண்டில் பண்ணுறதுலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வேலைகள். ஸோ அதற்குண்டான மேன் பவர், அதற்குண்டான டெக்னீஷியன்லாம் இந்த கம்பெனியில் இருந்தாங்களா அப்படின்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். மேலும் இந்த டார்க் மோட்டார்ஸில் மிகப்பெரிய அளவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரத் ஃபோர்ஜுடைய துணை நிறுவனமான கல்யாணி ஃபோர்ஜ். இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு புள்ளி ஒன்பது சதவீத பங்குகளை வந்து இந்த நிறுவனம் தான் வைத்திருந்தது. இந்த நிறுவனம் தான் தொடர்ச்சியாக நான்கிலிருந்து ஐந்து ஆண்டுகள் இந்த நிறுவனம் தான் தொடர்ச்சியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி ஸ்மூத்தாக போயிட்டு இருக்க நேரத்தில் என்னைக்கு இந்த ஃபேம் சப்சிடி டூ சப்சிடியை நிப்பாட்டினாங்களோ அன்னையிலிருந்து இந்த நிறுவனத்துடைய லாபம் வந்து கடகடவென்று குறைந்து விட்டது. இது நான் வந்து இந்த டார்க் மோட்டார்ஸுடைய லாபம் மட்டும் குறையுது அப்படின்னு சொல்ல, பெரும்பாலான மின்சார இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகளுடைய நிலைமை இதுதான். இதுதான் அவங்களுடைய நிலைமை. அவர்களால் பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்க முடியல. ஏனென்றால் இவர்கள் ஒரு ஸ்டார்ட் அப் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து ஒரு ஐடியாவை வச்சுட்டு அதன் மூலமாக ஒரு வெஹிக்கிளை டெவலப் பண்ணி மார்க்கெட்டில் வர்றாங்க. ஆனால் சந்தை நிலவரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. ஏன்னா இந்த மார்க்கெட் ஆல்ரெடி மிகப்பெரிய பன்னாட்டு கம்பெனிகளால் டாமினேட் செய்யப்படுது. ஹோண்டா பார்த்தீங்கன்னா அவங்க டூ வீலரில் மிகப்பெரிய மார்க்கெட் ஷேர். அதுக்கப்புறம் ஹீரோ பஜாஜ் மிகப்பெரிய நிறுவனங்கள். இவங்கெல்லாம் வந்து அந்த மார்க்கெட் ஷேரை வச்சிருக்கும் போது அதை ஈஸியாக பெனிட்ரேட் பண்ணி இந்த நிறுவனங்களால் உள்ள மார்க்கெட்டில் லேஸில் வர முடியாது. ஏன்னா மக்களுடைய மனதில் இந்த இந்த ஆல்ரெடி இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய நிறுவனங்கள் மிகப்பெரிய இடத்தை பிடித்து விட்டன. ஸோ அப்படி வரும்போது இந்த மின்சார வாகனங்கள் நிறுவனங்களால் பெரிய அளவில் போட்டியை சமாளிக்க முடியல. மேலும் மக்களுக்குமே என்ன அப்படின்னா, இந்த மின்சார வாகனங்களை வாங்கலாமா, இந்த வாகனங்களை வாங்கிட்டு நாளைக்கு ரீசேல் பண்ண முடியுமா, இந்த வாகனங்களில் நாளைக்கு பேட்டரி போயிடுச்சுன்னா அடுத்து அஞ்சு வருஷம் கழிச்சு இல்லை மூணு வருஷம் கழிச்சு பேட்டரியோட விலை என்ன இருக்கும், எவ்வளவாக இருக்கும், அதனால் நம்ம சமாளிக்க முடியுமா? ஸோ இப்படிப்பட்ட கேள்விகள் அந்த மக்கள் மத்தியில் வருது. மேலும் வரக்கூடிய நிறுவனங்கள்ல இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க இந்த கம்பெனி, இந்த கம்பெனி தாக்கு பிடிக்குமா? ஸோ இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் மக்கள் மத்தியில் வருது. இது இயல்பான ஒரு வாடிக்கையாளருக்கே உரிய சந்தேகம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த டார்க் மோட்டார்ஸும் மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்தை சந்திச்சாங்க. கஸ்டமர்கள்ட்ட இருந்து நிறைய பிரச்சனைகள் இவர்களுக்கு, அவர்களுடைய கொரியை வந்து இவர்கள் ஈஸியாக அட்ரஸ் செய்யலை, அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. மேலும் இந்த பார்த்தீங்கன்னா இந்த பாரத் ஃபோர்ஜ் நிறுவனம் தற்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இந்த எங்களுடைய லாபம் வந்து இதில் குறையுது, நாங்கள் இந்த டார்க் மோட்டார்ஸில் ஒரு இன்வெஸ்டர் தான், ஒரு முதலீட்டாளர் தான், எங்களுக்கு இந்த பிஸ்னஸில் லாபம் இல்லை அப்படிங்கும்போது நாங்கள் இந்த நிறுவனத்தில் மேற்கொண்டு முதலீடு செய்வதிலே நிறுத்திக் கொள்கிறோம். மேலும் நாங்கள் வந்து டார்க் மோட்டார்ஸ்க்கு என்ன அறிவுறுத்திக்கோம்னா, ஆர்டர்லி வைண்ட் அப், அதாவது முறைப்படி எப்படி உங்கள் நிறுவனத்தை நீங்கள் க்ளோஸ் பண்ணணுமோ, டார்க் மோட்டார்ஸை க்ளோஸ் பண்ணணுமோ அதற்குண்டான வழிமுறைகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாரத் ஃபோர்ஜுடைய சேர்மன் இருக்கக்கூடிய அமித் கல்யாணிங்கிறவர் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய பேட்டியை பிரகாரம் அவர் என்ன அறிவுறுத்தியிருக்கார் அப்படின்னா, கம்பெனியை நீங்கள் மூடுங்க, டார்க் மோட்டார்ஸ் நிறுவனத்தை நீங்கள் மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தவராக அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்கார். ஸோ அப்படி பார்த்தோம்னா அவருடைய வார்த்தைப்படி பார்த்தோம்னா அவர் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவர் சொல்வது எப்படி பார்த்தோன்னா, இனி வரும் காலங்களில் டார்க் மோட்டார்ஸ் செயல்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். மேற்கொண்டு யாராவது அதில் முதலீடு செய்தார்கள் என்றால் அது தொடர்ந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த டீலர்களுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா நடுத்தெருவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா மிகப்பெரிய அளவில் கோடி கணக்கில் போட்டு ஒரு ஷோரூம் ஆரம்பித்து வண்டி கிடைக்கல அப்படிங்கும்போது அவர்களால் வியாபாரம் செய்ய முடியாது. வங்கிக்கு வட்டி கட்டணும், சம்பளம் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட்டு பில்லு எல்லாமே இருக்குது. ஸோ அவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. டீலருடைய பாடு மிகப்பெரிய திண்டாட்டம் தான். இந்த டீலர்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குமா இந்த டார்க் மோட்டார்ஸ்? அந்த அளவுக்கு ஒரு வலுவான நிறுவனமா டார்க் மோட்டார்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு மோட்டார்ஸ், சென்னையுடைய ஃபோர்டு மோட்டார்ஸ் அவங்க பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணாங்க. அப்போ டீலர்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. ஏன்னா மிகப்பெரிய அளவு ஷோரூம் போட்டிருக்காங்க, ஒர்க் ஷாப் போட்டிருக்காங்க, அவர்களுக்கு ஏகப்பட்ட பணியாளர்கள்லாம் இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு இழப்பீடு ஏற்படும். ஸோ அதற்கு வந்து அந்த ஃபோர்டு மோட்டார் ஒரு காம்பன்சேஷன் டீலர்களுக்கு கொடுத்தாங்க. பட் இந்த டார்க் மோட்டார்ஸால் அவர்களுடைய டீலர்களுக்கு ஒரு இழப்பீடு காம்பன்சேஷன் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சிக்கல் தான். ஏனென்றால் இந்த நிறுவனமே எதனால் மூடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் இல்லை, போதிய அளவு ஃபைனான்ஸ் இல்லை. அப்படிங்கும்போது இந்த நிறுவனம் எப்படி வந்து டீலர்களுக்கு அந்த இழப்பீடு கொடுக்கும்? ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். மேலும் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டீலர்ஷிப் எடுத்து நடத்தணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சற்று யோசித்து செயல்படுங்கள். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஒரு ஆசையில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு போய் இந்த மின்சார வாகன டீலர்ஷிப்பில் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டாம். ஏனென்றால் தற்போது இந்தியாவில் இந்த மின்சார வாகன சந்தைங்கிறது இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்குது. மிக மிக இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்குது. இது இன்னமும் நான்கைந்து ஆண்டு பல வருடங்கள் பிடிக்கும். நான்கைந்து வருடம் என்ன, இன்னும் பல வருடம் பிடிக்கும். அந்த பேட்டரி ஸ்வாப்பிங் அப்படிங்கிற ஃபெசிலிட்டி என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் இந்த மின்சார வாகன சந்தை அப்படிங்கிறது ஒரு ஒரு ரேஷனலைசேஷன் ஆகும். உங்களுக்கு மிகவும் புரியுற வகையில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை செல்ஃபோன் கம்பெனி இருந்தது? ஏர்செல், யூனினார், டெலினார், எத்தனையோ கம்பெனிகள் இருந்தது. இப்போ ஒரு கம்பெனியும் காணும். வோடஃபோன்லாம் இருந்து ஒரு கம்பெனிகளையும் காணும். இப்போ வந்து ரெண்டே நிறுவனங்கள் தான் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ, ஏர்டெல் மற்றும் அரசு நிறுவனமான பிஎஸ்என்எல். இந்த மூன்று நிறுவனங்கள் தான் இருக்குது. ஸோ இதே போலத்தான் இந்த மின்சார வாகன சந்தையில் பல்வேறு நிறுவனங்கள் தற்போது புற்றீசல் போல இருக்குது. குடிசை தொழில் மாதிரி செஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இந்த சந்தையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் வந்து உள்ள இன்னும் அவங்களே கால் பதிக்கலை. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஹோண்டாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹோண்டாவில் அவங்கள்ட்ட மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான மாடல் ஹோண்டா ஆக்டிவா. அதில் அவங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிளை கொண்டு வரலாம், இன்னும் கொண்டு வரவில்லை. அது ஆரம்ப கட்ட பணிகளில் தான் இருக்குது, பல்வேறு ஆராய்ச்சிகளில் தான் இருக்குது. பெரிய பெரிய நிறுவனங்கள் பஜாஜ் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்காங்க. ஹீரோ இப்போ தான் அவங்களுடைய சப்சிடியாக விடான்னு சொல்லி ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ எலக்ட்ரிக், ஹீரோ எலக்ட்ரிக்லேயே மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதனுடைய டீலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு ஹீரோ எலக்ட்ரிக் நிறுவனத்துடைய தலைமை நிறுவனம் இருக்கக்கூடிய குருகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டத்தை ஈடுபட்டிருக்காங்க. அங்கு அந்த டீலர்கள் வந்து சொன்னால், நாங்கள் ஆல்ரெடி நூற்றம்பது கோடி வண்டி கொடுக்கறதுக்காகவும் ஸ்பேர் பார்ட்ஸ் கொடுக்கறதுக்காகவும் நிறுவனத்தில் கட்டியிருக்கோம், இன்னமும் எங்களுக்கு தரலை. மொத்தம் இந்த சப்சிடி அமௌண்ட்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஐநூறு கோடி அந்த நிறுவனம் எங்களுக்கு தரணும், அந்த நிறுவனம் எங்களை ஏமாற்றுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ எலக்ட்ரிக் நிறுவனத்தின் மீது அதனுடைய டீலர்கள், முகவர்கள் வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ் ஹரியானாலையும் பஞ்சாப்லையும் நடக்குது. ஸோ ஹரியானா உயர் நீதிமன்றம், பஞ்சாப் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெவி வெஹிக்கிள்ஸை இதில் வந்து ஒரு மெம்பராக சேருங்க, அவர்களையும் வந்து ஒரு மனுதாரராக சேருங்க, அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புங்கன்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கு. ஸோ இப்படி மின்சார வாகன சந்தையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத சூழ்நிலை நிலவுது. அதாவது ஒரு வயபிலிட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் தான் நிலவுது. ஸோ அதுதான் கள யதார்த்தமும் கூட. ஸோ இந்த மின்சார வாகனத்துறையில் டீலர்ஷிப் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நன்கு யோசித்து இந்த நிறுவனத்தால் தாக்கு பிடிக்க முடியுமா, இந்த நிறுவனத்தால் வாரண்டி கிளைம்ஸ் எல்லாமே செய்ய முடியுமா அப்படிங்கிறத நன்கு யோசித்து செய்யுங்க. அதற்கு முன்பு நீங்கள் ஆரம்பித்தீர்கள் என்றால் நீங்கள் வந்து சூடுபடத்தான் வேண்டியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.